எழுத்தானா என்று பார்த்து சொல் என்று நம்பியார் குறுக்க போறேன். அது பெருமை உடனே குறுக்க வந்து அவர் வந்து அவங்க தாத்தாவே பார்த்ததில்ல, அவங்க தாத்தா கையெழுத்து எப்படி அவனுக்கு தெரியும்? முன்பிருந்து ஏதாச்சும் ஒரு பத்திரம் எடுத்து வாங்க, அதை பார்த்து நான் முடிவு செய்யலாம் என்று சொல்றாங்க. உடனே பத்திரம் எடுத்து வந்தாங்க. கையெழுத்து பார்த்தால் கையெழுத்து இரண்டும் ஒன்று போல இருந்தது. ஆமாப்பா, நீ வெண்ணெய்நல்லூர் பித்தனுக்கு அடிமை என்று சொல்லி விடுகிறாங்க. ஐயா, உங்க வீடு எங்க இருக்கு? நாங்கள் வெண்ணெய்நல்லூர்ல உங்களை பார்த்ததே இல்லையே என்று கேட்டாங்க. என் வீடு உங்களுக்கு தெரியாதா? வெண்ணெய்நல்லூர்லேயே என் வீடு தான் பெரிய வீடு என்று அவர் வீட்டுக்கு அழைத்து செல்கிறார் அந்த முதியவர். எங்கன்னா வெண்ணெய்நல்லூர் கோயிலுக்கு அழைத்து செல்கிறார். நிறைய பேர் கோயில் வாசலில் நின்றுட்டாங்க. இன்னைக்கு என்ன கிழமை, நம்ம என்னென்ன பண்ணோம், இன்னைக்கு பாதி பேர் குளிக்காம வந்தாங்க என்று அனைவரும் நிறைய பேர் கோயில் வாசலில் நின்றுட்டாங்க. ஆனால் நம்முடைய நம்பி ஆரூரரை ஏதோ ஒரு சக்தி, ஏதோ ஒரு எப்படி இரும்பை வந்து காந்தம் இழுக்குமோ அது போல ஏதோ சக்தி இழுக்கிறது. நம்பியாரூரர் அந்த பெருமான் பின்னே செல்கிறார். கருவறை போய் சென்றவுடனே முதியவராக வந்த பெருமான் மறைந்தார். பெருமான் காட்சியளித்து, இது போல நீ கைலாயத்தில் இருந்தாய், முன் பிறவியில் முன்பு நீ கைலாயத்தில் இருந்தாய், இரண்டு பெண்களின் மேல் விருப்பம் கொண்டாய், ஆதலால் கைலாயத்திலிருந்து அந்த பெண்களிடம் நீ இன்பம் பெற வேண்டி நான் உன்னை அனுப்பி வைத்தேன் இங்கு. அது மட்டும் அல்லாமல் நீ என்ன கேட்ட தெரியுமா? கைலாயத்துக்கு பூமிக்கு போயிட்டு வா என்று சொல்லும்போது கைகள் அஞ்சலி கூப்பி கலங்கினான் செய்ய சேவடி நீங்கும் சிறுமையேன் மையல் மானுடமாய் மயங்கும் வழி ஐயனே தடுத்து ஆண்டு அருள் செய். எல்லாம் வல்ல பெருமான் எதற்காக வந்தார்?